Dear friends, welcome back to my channel. இன்றைக்கி ஆடி கிருத்திக்கு என்ன ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். சாதம், மாங்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு ரசம், தயிர், கடலைப்பருப்பு போட்டு மசால் வடை, அரிசி பாயாசம். இன்றைக்கி அரிசி பாயாசம் தான் ஸ்பெஷல். அதை எப்படி ரெடி பண்ணணும்னா உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்து 1 ஹவர் ஊற வச்சு இப்போ தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன். ஒரு கப் திருவுன தேங்காய் ஜாரில் சேர்த்துக்கிற 2 ஏலக்காய் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்த தேங்காயை சேர்த்து கலக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கை விடாமல் கலக்கிட்டு இருக்கணும், இல்லாட்டி கட்டிப்பட்டுரும். 1.5 கப் வெல்லம் எடுத்து தண்ணியில் காய்ச்சி பாகுபதெல்லாம் பார்க்க வேணாம். வெல்லம் கரைஞ்ச உடனே ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டம்ளர் இருக்கும், நான் சேர்த்துக்கிறேன். கலக்கி விட்டு காய்ச்சின பால் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், 5 மினிட்ஸில் அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பாயசம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.